அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த பதிவு மன நிம்மதி உண்டாக, நல்ல உறக்கம் கிடைக்க, அதிர்ஷ்டம் உண்டாக ரொம்ப எளிமையான மந்திரம். மூன்றே மூன்று வரி தான். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 முறை மட்டுமாவது சொல்லிட்டு தூங்குங்க. நீங்க நினைத்த விஷயங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, ஓம் பத்மநாபாய நமக. இந்த மந்திரத்தை இப்போ உங்களுக்கு நான் டிஸ்பிளேலையும் காட்டியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. குறைந்தது 3 முறை, அதிகபட்சம் உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல தோணுதோ அத்தனை முறை சொல்லுங்க. கண்டிப்பா இந்த மந்திரத்தின் சக்தியால மன நிம்மதியும் உண்டாகும், நல்ல உறக்கமும் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் பிறந்த நாள் மற்றும் விசேஷ வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.